வாங்க வணக்கம். டிஷ்யூவில் நல்லா சாஃப்டாக பிளேன் சில்க் வந்திருக்குங்க. அருமையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். 650ங்க, ஃப்ரீ ஷிப்பிங், தமிழ்நாடு பாண்டிச்சேரி. அவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க. இதோ கொஞ்சம் என்ன கலர் வருதோ அதுதான் முந்தி வரும். இது முந்தி, ப்ளவுஸும் இதே கலர் தான் வரும். இதில் 12 கலர் மேட்சிங் வந்திருக்குங்க. 12 கலர் மேட்சிங் அருமையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். அருமையான கலருங்க, எல்லாமே சூப்பரான கலர். சின்னது மாதிரி வந்திருக்கும் பார்டர். கொஞ்சம் என்ன கலர் வருதோ அதுதான் உங்களுக்கு முந்தி வரும். அவ்வளோ சைனிங்காக இருக்கும், சாஃப்டாக இருக்கும். பட்டி பண்ணும்போது நீட்டாக வருங்க, சூப்பராக இருக்குங்க. ப்ளவுஸும் இதே கலர் தான் வரும். இதே கலர் தான் ப்ளவுஸ் வரும். இதோ ப்ளவுஸ் இதே கலர் தான் வரும். அருமையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். 650 free shipping, Tamil Nadu Pondicherry. Tissue சாஃப்ட்டுங்க, சாஃப்டில் டிஷ்யூ இருக்குங்க. அருமையான கலர், எல்லா கலருமே சூப்பரான கலர். கொஞ்சம் என்ன கலர் வருதோ அந்த கலர் தான் வரும். புதுசாக பார்க்குறவங்க நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேங்க. 12 கலர் மேட்சிங், அருமையான கலர் மேட்சிங், சூப்பராக இருக்குங்க. அவ்வளோ சாஃப்ட்டுங்க, அவ்வளவு சாஃப்டாக இருக்கும் துணி. 650 தாங்க. 650 free shipping, Tamil Nadu Pondicherry. Just 650 ரூபாய் தாங்க. 12 கலர் மேட்சிங்க, 12 கலர் மேட்சிங். இதுக்கு முந்தி இந்த மாதிரி வரும், ப்ளவுஸ் இந்த மாதிரி வரும். அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. சாரீஸே அவ்வளோ சாஃப்ட்டு சூப்பராக இருக்குங்க. அருமையான டிசைன்ஸ், சூப்பரான டிசைன்ஸுங்க. கலர்லாம் வித்தியாசமான கலருங்க, சூப்பரான கலருங்க.
Silver colour. Silver colour.
இல்லை, எல்லா கலருமே டிஃப்ரெண்ட்டான கலர், எல்லா கலருமே கான்ட்ராஸ்ட்டுங்க. இது வந்து முந்தி வந்து கான்ட்ராஸ்டில் கொடுத்துருக்காங்க, ப்ளவுஸும் கான்ட்ராஸ்டில் கொடுத்துருக்காங்க, கொஞ்சமும் கான்ட்ராஸ்டில் கொடுத்துருக்காங்க.
முந்தி ப்ளவுஸ்.
ஆனால் சாரீ ஃபுல்லாக பிளேனாக இருக்குது. இதே மாதிரி சின்ன பார்டர் மாதிரி தாங்க வந்திருக்கும். இது 650 ரூபாய் தாங்க. இப்போ தான் பேல இறங்கிச்சு, தான் உடச்சி உடனே வீடியோ போடுறோம். அருமையான கலர், சூப்பரான கலர், டிஷ்யூ சாரீஸ், சூப்பரான கலர், அருமையான கலர், அருமையான கலர். 650 free shipping, Tamil Nadu Pondicherry. 650 ரூபாய் தாங்க.
சூப்பர் சூப்பர், அருமை அருமைங்க. சூப்பரான டிசைன்ஸ், சூப்பரான கலர், அருமையான டிசைன்ஸ், அருமையான கலர். ஒரு ஃபங்க்ஷனுக்கு நீட்டாக கட்டிட்டு போகலாங்க. அருமையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். அருமையான கலர், அருமையான டிசைன், சூப்பரான டிசைன். புதுசாக பார்க்குறவங்க நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் டச் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம நியூ நியூ டிசைன் போட்டால் வந்துகிட்டே இருக்கும் உங்களுக்கு. 650 ஃப்ரீ ஷிப்பிங், தமிழ்நாடு, பாண்டிச்சேரி. உங்கள் Naveen tex madurai. நன்றி, வணக்கம்.